அன்பு உறவுகளுக்கு வணக்கம். Vijay தொண்டர் ஒருத்தர் வந்து ஒரு காணொளி போட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா,
நீங்க Vijay நான் தொட்டு பாருங்க, தமிழ்நாடே கொந்தளிக்கும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும். நீ Vijay நான் வீட்டு உள்ள மட்டும் இறங்கி பாரு, தமிழ்நாடே பிளாஸ்ட், ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ தொட்டு மட்டும் பாரு, எல்லா ரசிகர்களும் பீ ஆயிடும், போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, அலையிற விட்டுரும், ஒண்ணுமே பண்ண முடியாது. அரசு முடிஞ்சா பண்ணி பாரு, பிளாஸ்ட் ஆயிடும். நீங்க உள்ள இறங்கி பாருங்க, Vijay நான் வீட்டு உள்ள போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க தொட்டு பாருங்க, போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும், பஸ் எரியும், நீங்க எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகேவா?
Vijay யை கைது பண்ண போறீங்களா? எங்கள் தளபதியை கைது பண்ண போறீங்களா? தமிழ்நாடே பஸ்ட் ஆயிரும். எங்கள் தளபதி மேலே கையை வச்சா தமிழ்நாடே பஸ்ட் ஆயிரும். எந்த போலீஸுக்கு துணிச்சல் இருக்குது எங்கள் தளபதி மேலே கையை வச்சு பாருங்க, ஒரு போலீஸ் இருக்க மாட்டேங்க தமிழ்நாட்டில், எல்லாத்தையும் பஸ்ட் ஆக்கிடுவோம் அப்படின்னு ஒரு தற்குறி சொல்லிட்டு இருக்கிறான். இதெல்லாம் எப்படி தான் இருக்குது? டேய், தளபதியை கைது பண்ணுறாங்களோ இல்லையோ, நீங்கள் இப்படி காணொலி போட்டீங்கன்னா கண்டிப்பாக கைது உறுதிடா உங்கள் தளபதிக்கு. ஏண்டா கோமாளிங்களா, ஒரு ஊரையே முடிச்சு விட்டு வந்துருக்கிறீங்க. நாற்பது பேர் இறந்துருக்குறாங்க. அவங்க இப்போதைக்கு கோவத்தில் தான் இருப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி வேலையை பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் வெறியாயிருவாங்க. அப்புறம் அதோட பின் விளைவு வேற மாதிரி இருக்கும். அதனால் தெரிந்தோ தெரியாமலையோ ஒரு தவறு நடந்துருச்சு. அப்போ அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கட்சி நீங்கள் தான். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஐம்புலன்களையும் அடக்கிக்கிட்டு மூடிக்கிட்டு குறைஞ்சது ஒரு பத்து நாளாவது இருக்கணும். இப்பயே வந்து ஃபயர் விட்டுட்டு இருக்கிறீங்க எல்லாரும். எங்கள் தளபதி எதுவும் பண்ணலை, அவரை திட்டமிட்டு சதி செஞ்சிட்டாங்க இந்த திமுக அப்படின்றீங்க. டேய், ஒரு ஊரில் ஒரு கூட்டம் நடத்த போகிறீங்க, அந்த கூட்டத்தை கலைக்கிற மாதிரி இவங்க ஏதாவது சதி செஞ்சால் அதையவே உங்களால் தடுத்து நிறுத்த முடியலையே. ஏண்டா, எழுபது ஆண்டு காலமாக என் தமிழ் மக்களுக்கு இந்த திராவிடம் வெறும் சதி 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 வேலையாக செஞ்சு நம்மளை முடிச்சு கட்டிக்கிறானுங்க. இதெல்லாம் எப்பறம் தடுத்து நிறுத்த போகிறீங்க? உங்களையே உங்களால் காப்பாற்றிக்க முடியல, ஆ நீங்கள் வந்து எங்கள் தமிழ்நாட்டை காப்பாற்ற போகிறீங்க. டேய் தம்பிங்களா, நீங்கள் எவ்வளோதான் முட்டு கொடுத்தாலும் பார், Vijay அவர்கள் தான் முழுக்க முழுக்க இதுக்கு பொறுப்பேற்கணும். கூட ஒரு நாலு அல்லக்கையை சுற்றிட்டு பண்ணுங்க பார்த்தியா, அவனுங்களும் இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு. அதுலேயும் குறிப்பாக இந்த ஆதவ ரெட்டியார் இருப்பார் பத்தியா, அந்த ஆளுத்த முதல் அக்யூஸ்ட். அவன் தான் இத்தனை வேலையும் பார்த்துருக்கிறான். கூட்டம் சேரட்டும் தளபதி அவர்களே, கூட்டம் சேரட்டும். நாம் போகிறது கரூர் செந்தில் பாலாஜி கோட்டை. ஏண்டா உங்களுக்கு செந்தில் பாலாஜி எது எதிரியா இல்லை திராவிடம் எதிரியா? ஓ, நீங்கள் திராவிடம் வந்து உங்களோட கொள்கையா? சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி அரசியல் எதிரி, திமுக எதிரியா? ஏண்டா ஒரு ஆளை வந்து டார்கெட் பண்ணுறீங்க? ஒட்டு மொத்தமாகவே திராவிட கூட்டத்தை ஒழிக்கணும்னு நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். நீங்கள் ஒரு ஆளை எதிர்த்து அரசியல் செய்கிறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய கேவலமான ஆளுங்க. ஆ, டேய், திமுக கோட்டையோட செங்கலை உருவத்துக்கு பார்க்கணும். அந்த வாசல்ல இருக்கிற அந்த குப்பை கூளத்தெல்லாம் வந்து நோண்டிட்டு கூடாது, புரியுதா? நீங்கள் பண்ணது மிகப்பெரிய தவறு. அது வந்து தெரிந்தோ தெரியாமலேயோ நடந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு உயிரை இழந்துட்டு அங்கே கண்ணீரோடு இருக்கிறாங்க. அவங்க இப்போதைக்கு கோவத்தில் தான் இருக்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு எங்கள் தளபதி வந்து எந்த தப்பும் செய்யலை, எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம் இவங்க தான் காரணம்னு அங்கே இருக்கிற எல்லாத்து மேலேயும் நீங்கள் வந்து உங்கள் வன்மத்தை கொட்டிக்கக்கூடாது. அங்கே இறந்தவர்களும் முக்கியமாக உங்களுடைய ஆளுங்க, உங்கள் தளபதி பார்க்க வந்தவங்க. அப்போ கொஞ்சமாவது உங்களுக்கு மனிதாபிமானம் ஒன்று இருந்துச்சுன்னா வாயை மூடிட்டு அமைதியாக இருக்கணும். தேவையில்லாத வேலையை இது மாதிரி பார்க்கக்கூடாது. ஒரு பக்கம் விஜயை தூக்கி பிடிக்கிறாங்களா, விட்டுறக்கூடாதான் தளபதி, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க தளபதி, நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்கள, ஏண்டா தருதலைங்களா? அங்கே ஏன்டா ஒருத்தன் கூட போகல? ஆ, உங்கள் கட்சியில் எந்த பொறுப்பாளருமே இல்லையா? அங்கே போயிருக்கலாம்ல, இந்த வார்த்தையை அங்கே போய் சொல்லாம்ல, எங்கள் தளபதிக்காக நாங்கள் இருக்கிறோங்க உங்கள் கூட அப்படின்னு சொல்லாமல. டேய், தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறீங்களாடா தவெக தொண்டர்கள், ஒருத்தராவது கண்ணீர் அஞ்சலி செலுத்துனீங்களாடா? ஆ, தேவையில்லாமல் Vijay வரத்துக்கு வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் பேனர் வைக்கிறீங்களே, அங்கே இறந்து போன அந்த உயிர்களுக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பேனர் வைக்க முடியாது, ஒரு நாலஞ்சு மெழுகுபருத்தி பற்ற வைக்க முடியாது. அப்பயாவது பார்க்குறவங்களுக்கு சரி உடுப்பா ஏதோ தவறு இருந்துச்சு பசங்க பாவம் பாரு பேனர்லாம் அடித்து அவங்களோட இரங்கலை தெரிவிக்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணமாவது வரும். நீங்கள் விஜயை தொற்றுவியா, நாங்கள் யாருன்னு பாரு, திரும்ப வருவோம் அப்படின்னு ஃபயர் விட்றீங்களா? அது தவறு. நீங்கள் இன்னும் அரசியல் படலை, அவ்வளோதான். நீங்கள் வந்து உங்களை படைச்ச கடவுளே வந்து புத்தி சொன்னாலும் அந்தாலேயே கமாண்டில் போய் கழுவி கழுவி தான் ஊற்றுவீங்க. நீங்கள் அப்படி தான் இருக்கிறீங்க. உங்களை இந்த மனிதரோட சேர்த்து வச்சே பேசக்கூடாதுடா. சரி, இந்த கட்சி தொண்டர்களுக்கு தான் அறிவில்லை, ஏதோ வளர்றானுங்க அப்படின்னு பார்த்தா எங்க தவெக வக்கீலும் அதே தான் பண்ணுறானுங்க. எங்கள் Vijay எங்கள் தளபதி பரப்புரைக்கு போகும்போது கரண்டை கட் பண்ணி விட்டானுங்க, கூட்டத்துலேருந்து செருப்பை தூக்கி போட்டானுங்க. இதெல்லாம் பாருங்க, வேற ஆள் செஞ்ச சதி தானே. அங்கே வந்து எங்கள் தளபதி பார்க்க வந்த கூட்டம், அந்த கூட்டத்துக்குள்ளே ஒருத்தன் பூந்துட்டான், செருப்பு தூக்கி இட்டுட்டான் அப்படின்னு சொல்கிறீங்களே, அங்கே அத்தனை பேர் Vijay ரசிகர்கள் தானே. கூட்டத்தில் ஒருத்தர் செருப்பு தூக்கி எப்பறம் எய்ய முடியும்? ம், அப்போ எரிஞ்சது யார்? அங்கே தான் எங்களுக்கு டவுட் வருது இப்போ. ஏன்னா Vijay வரத்துக்கு முன்னாலேயே மைக்கை கொடுத்துட்டா அந்த மைக்கை கடிச்சு துப்புறீங்க. யார் யார் மேலே உங்களுக்கு வன்மத்தை தெளிக்கணுமோ வன்மத்தை தெளிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது Vijay பேசும்போது நீங்கள்லாம் துண்டை போட்டுட்டு நின்றுட்டுக்கிறீங்க, அதில் ஒருத்தர் செருப்பை தூக்கி ஏறானா அப்போ நீங்கள் என்ன வேலை பார்த்துருக்கிறீங்க? அப்போ இங்கே ஏதாவது பிரச்சனை நடந்தால் அதை வேற பக்கம் திசை திருப்ப ஆல்ரெடி நீங்கள் ஆள் செட் பண்ணி வச்சிருக்கிறீங்க.
இந்த மாதிரி வந்து செந்தில் பாலாஜி ஊருக்குள்ளே போகிறோம், நீங்கள் யாரோ ஒருத்தர் செருப்பு தூக்கி எய்ங்கடா, அதை வச்சு நாம் ஒரு தனி ஒரு க பிம்பத்தை கட்டமைப்போம், அப்பா எங்கள் தளபதி மேலே செருப்பு எஞ்சிட்டாங்க, இதெல்லாம் இந்த செந்தில் பாலாஜியோட வேலை தான். இப்போ எதுக்கு எடுத்தாலும் செந்தில் பாலாஜி தான், செந்தில் பாலாஜி தான் அப்படின்னு அந்த மனுஷனை பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறானுங்க. டேய், அந்த ஆள் பாவம், பல கோடி ஊழல் செஞ்சு ஏழையாகி வந்திருக்கிறாரு. அடுத்தது எப்படி வந்து நான் ஊழல் செஞ்சு ஏழையாகலாம் அப்படின்னு நினைப்பாரா? உங்களை மாரி தற்குறி கூட்டத்தை கூட மோதிட்டு இருப்பாரா? ஆ ஏ, இவங்க டார்கெட்லாம் வேற. அவனுங்க கூடிய சீக்கிரம் இந்த தமிழ்நாட்டில் மொட்டை அடிச்சுட்டு எல்லாம் ஃபாரினுக்கு பறந்து போகிற பிளான்ல இருக்கிறாங்க. அப்போ உங்களை மாரி தற்குறிக்குன்னா வந்து மோதிக்கிட்டு இருக்க மாட்டாங்க, புரியுதா? அவங்களும் ஏகப்பட்ட தில்லாலங்கடி வேலை செய்வாங்க. அவங்க ஓக்கியமானு நான் சொல்லலை. அப்படி அவங்க பண்ணுறனா கூட நீங்கள் அதுக்கு பதிலடி என்ன கொடுக்கணும்? உங்கள் தளபதி வரப்ப நீங்கள் எந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக இருந்திருக்கணும். ஏன்னா உங்களுக்கு தான் அப்படின்னா என்னன்னே தெரியாது. நீங்கள் மிகப்பெரிய தற்குறிங்க. நீங்கள் பே நீங்கள் த ஒருத்தர் இறந்து தோல் மேலே தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க, அந்த மனுஷனை பார்க்காம தளபதிக்கு டாட்டா காட்டிட்டுங்கிறீங்க, வீடியோ எடுத்துட்டுங்கிறீங்க. என்னடா ஜென்மங்க நீங்களாம், பாவம்டா. ஏய், நாற்பது உயிர் இறந்துருக்குது. அதனால் நீங்கள் வந்து கோபத்தில் இருக்கிறீங்களா இந்த மாதிரி வீடியோ போட்டு இந்த மிரட்டுற தோணியில் பேசுகிறதெல்லாம் குறைச்சிக்காங்க. இல்லைன்னா வெறி ஆயிடுவாங்க எல்லாம். அப்புறம் நீ தமிழ்நாட்டில் எங்கேயுமே பிரச்சாரத்துக்கு போக முடியாது. அப்புறம் வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிச்சிருவானுங்க. உங்கள் நன்மைக்கு தான் சொல்கிறோம். நீங்கள் மிகப்பெரிய ஒரு தவறு செஞ்சுக்கிறீங்க. அதுக்கு என்ன கைமாறு செய்யறதுன்னு பாருங்கடா. ஆ அதை விட்டுட்டு வரவன் போகிறவன் எல்லாம் காரணத்தை தூக்கி போடுறானுங்க. இத்தனை பேர் இருக்கிறீங்களா, இப்போ வீடியோ போட்டுட்டு இருக்கிறீங்களா? ஏண்டா கரூரில் யாராவது போய் நின்னீங்களா? இறந்த குடும்பத்துக்கு போய் வேண்டாமா நான் வந்து தாவக்க தொண்டேன் அப்படின்னு அடையாளப்படுத்திக்காத, பொதுவாக போயாவது, ஏன்னா சொன்னாங்க வெளுத்து விடுவாங்க உங்களை, சொல்லாமல் நின்னாவது ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி ஏதாவது செய்யலாம்ல. அதை விட்டுட்டு மீண்டும் மீண்டும் கோபத்தை ஏற்படுத்துறீங்க. இதுதான் தற்குறி கூட்டம். அரசியல் அறிவில்லை, பொது அறிவே இல்லை. ஒரு இடத்துல துக்கம் நடந்திருக்குது, அதுவும் நம்மளால தான், அப்போ நாம் மூடிக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற அறிவு கூட இல்லாமல் மேலும் மேலும் நீங்கள் வந்து எல்லாத்தையும் கோபப்படுத்திட்டு இருக்கிறீங்க. அது உங்களுக்கு நல்லதில்லை, உங்கள் கட்சிக்கும் நல்லதில்லை, உங்கள் தளபதிக்கும் நல்லதில்லை. கொஞ்சம் பக்குவப்படுங்க.